கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி அப்பா, இந்த புதிய நாளுக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி. இயேசுவே அப்பா, இந்த நாள் வரைக்கும் உங்களுடைய ஜீவனோடு சுகத்தோடு பலத்தோடு எங்களை பாதுகாத்த உங்களுடைய தயவிற்காக நன்றி அப்பா. ஸ்தோத்திரம். ஸ்தோத்திர பலி, ஸ்தோத்திர பலி அப்பாவுக்கு, துதியும் கனமும் மகிமையும் என் அப்பாவுக்கு. சுகம் தந்தீரே நன்றி ஐயா, சுகம் தந்தீரே நன்றி ஐயா, பலன் தந்தீரே நன்றி ஐயா. ஸ்தோத்திர பலி, ஸ்தோத்திர பலி அப்பாவுக்கு, துதியும் கனமும் மகிமையும் என் அப்பாவுக்கு. உணவு தந்தீ நன்றி ஐயா, உணவு தந்தீ நன்றி ஐயா, உடையும் தந்தீ நன்றி ஐயா. ஸ்தோத்திர பலி, ஸ்தோத்திர பலி அப்பாவுக்கு, துதியும் கனமும் மகிமையும் என் அப்பாவுக்கு. அன்பு கூர்ந்தீ நன்றி ஐயா, அரவணைத்தீ நன்றி ஐயா. ஸ்தோத்திர பலி, ஸ்தோத்திர பலி அப்பாவுக்கு, துதியும் கனமும் மகிமையும் என் அப்பாவுக்கு. மத்தேயு ஏழாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திற்கு உங்கள் வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். Let's turn our Bibles to Matthew chapter seven and verse fourteen. ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். But the gate is narrow. இது வந்து ஆம்பிளிஃபைடில் இருக்கிற டிரான்ஸ்லேஷன் படி நான் வாசிக்கிறேன். But the gate is narrow, contracted by pressure, and the way is straitened and compressed that leads away to life, and few are those who find it. ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். பதிமூன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம், இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமாயிருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர்.
Christian journey is described as narrow because it demands moral integrity, self-denial and perseverance. It leads to eternal life. நித்திய ஜீவன், அதாவது நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கை என்று சொல்லும் பொழுது அது இந்த ஜீவனோடு முடிவதல்ல, நம்முடைய மரணத்திற்கு பின்பாகவும் நித்திய நித்தியமாக நாம் தேவனோடு வாழ்கிற வாழ்க்கைக்காக தான் இந்த உலகத்திலே இயேசு சொன்னார், இந்த உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்னார். So majority of the people, they live, they want to live their life on this earth and they never think about eternity. That's why they choose a bra- broad path. They don't want to have a moral integrity, and uh, they will mock you if you are going to uh, speak of self-denial or following Christ. Because Jesus said, if any man follow me, let him take his cross daily and follow me. ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று இயேசு சொன்னார். அதனால ஜீவன் என்று சொல்லும் பொழுது அது நித்திய ஜீவனை குறிக்கிறது. ஆனால் நீங்கள் அந்த வழியில் நீங்கள் போகும் பொழுது உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்றால் தேவன் கொடுக்கிற அந்த சமாதானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். <clears throat> Jesus said, in me you might have peace. அதாவது உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்கள், அஹ், நான் உலகத்தை ஜெயித்தேன், என்னிலே உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு. நீங்கள் யோவான் பதினாறு முப்பத்தி மூன்று நீங்கள் வாசிச்சீங்கன்னா, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். In me ye might have peace. அந்த இயேசு கொடுக்குற சமாதானம் பார்த்தீங்கன்னா, நம்மளை சுற்றி உபதிரவம் இருந்தாலும் நம்முடைய இருதயத்தின் ஆழத்திலே இயேசு கொடுக்கிற சமாதானத்தை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். <clears throat> Many hear the gospel, but only few choose the path of genuine commitment and sacrifice. So true faith requires obedience and truth even when the path is hard. அதாவது மிகவும் கடினமான சூழ்நிலையாக பாதையாக இருந்தாலும் ஒரு உண்மையான விசுவாசம் என்று சொல்லுகிறது அது கீழ்ப்படிதலையும் அந்த சத்தியத்தை பின்பற்றுதலையும் அது காண்பிக்கிறது. ஆபிரகாமை குறித்து நமக்கு தெரியும். உன்னுடைய நேச குமாரனை பலியிடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது he never Abraham never hesitated to obey the Lord even though the path was very hard. And he had a belief that God will raise up his son even though he is slain. கர்த்தர் சொன்னாரு, ஈஸ் உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று கர்த்தர் வாக்கு பண்ணினதுனால வாக்குத்தத்தம் பண்ணினவர் மரித்தோரிலும் எழு இருந்து எழுப்ப தேவன் வல்லவராய் இருக்கிறார் என்று விசுவாசித்து அவன் கீழ்ப்படிந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படியாக ஜீவனுக்கு போகிற வாசலை நாம் தெரிந்து கொண்டு இங்கே சில பாடுகள் இருந்தாலும் அது தொடர்ந்து நம்ம செல்லும் பொழுது நித்தியமாக நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்வோம். இயேசுவோடு நித்திய நித்தியமாக அவருடைய ராஜ்யத்திலே வாழும்படியான சிலாக்கியத்தை தேவன் நமக்கு தருவார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமா இருக்கிறது என்று சொன்னீர் ஆண்டவரே. அந்த வாசலை நாங்கள் தெரிந்து கொள்ள எங்களுக்கு நீங்க கிருபை தரும்படியாய் செபிக்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.